ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BuyMote இ ஷாப்பிங்கை பற்றி பார்த்துட்டு போகலாம். This video sponsored by BuyMote e shopping app. BuyMote e shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ளே ஸ்டோர் ஆர் ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எப்போயும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற நிறைய பொருட்கள் இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான மாவுளா மீன் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து இந்த மீனை வந்து மாவுளான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 10, வெள்ளைப்பூடு 5, 4 பச்சை மிளகா, தக்காளி 4, கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கிறேன். வெந்தயம், சோம்பு, மீன், புளி தேவையான அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே நான் ஊற்றியிருக்கேன். அப்போ தான் நல்லா எண்ணெய் மிதக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ வெந்தயம் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக அந்த மாதிரி வந்த உடனேயும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நம்ம புளி அதிகமாக ஊற்றிக்கிறோம், அதனால் தக்காளி நான் 4 தான் கட் பண்ணேன். நீங்கள் வந்து புளி கம்மியாக ஊற்றுறீங்க அப்படின்னா தக்காளி என்ன கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மல்லித்தூள், மிளகாய்த்தூளையும் சேர்த்துக்கலாம். நான் மல்லித்தூள் எல்லாமே சேர்த்து அரைச்ச மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். நான் தனியாக தனியா மல்லின்னு தனியாக நான் சேர்க்கலை எதையும். நான் மொத்தமாக அரைச்சி வச்ச பொடி தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் தனியாக அரைச்சி வச்சதை போட்டிருக்கேன். இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்டியில் கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு முக்கால் பங்கு வர்ற மாதிரி நான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ தண்ணி எதுவும் ஊற்றாமல் அந்த புளி கரைசல்லையே அந்த மசாலாவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் கொல கொலன்னு மீன் குழம்பு வைக்கிறதுனால கரெக்டான பதத்துக்கே நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு நல்லா ஒரு நான் 20 மினிட்ஸுக்கு மேலே நான் நல்லா கொதிக்க விட்டேன். இப்போ இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். மீனை வந்து நான் உப்பு போட்டே குலுக்கி வச்சுருந்தேன் முன்னாடியே, குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே. அதனால் இப்போ உப்பை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மீன் போட்டாச்சு. நல்லா முங்குற அளவுக்கு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப தள்ள தள்ளன்னு கொதிக்க விட்டால் மீன் கலண்டுரும். அதனால் நான் சிம்லேயே வச்சு கொதிக்க விடுறேன். பாருங்கள், பார்க்கவே ஆசையாக இருக்கா? எச்சி ஊறுதா? இப்போ சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.